அன்பான சகோதர சகோதரி, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. இதுக்காக நன்றி. ஆமேன். பரிசுத்தாவியின் இந்த நாளில் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் ராக்காலம் வருகிறது. இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா மீண்டும் மீண்டுமாக அநேக சத்தியத்தினால் தேவன் அதை வெளிப்படுத்துகிறார் எச்சரிப்பின் காலமாக. இந்த காரியத்தை குறித்து யோவான் ஒன்பதாம் அதிகாரத்தில் நாலாவது வசனம், பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. கடைசி காலத்தை குறித்தாக எச்சரிக்கைகள் இப்பொழுதெல்லாம் அதிகமான எச்சரிக்கைகள். இந்த கடைசி காலம் வருகைக்கூடிய காலம் ஏனென்றால் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெளிப்படுத்தின அந்த காரியம் ஒவ்வொன்றாக கடைசி காலத்தில் நிறைவேறக்கூடிய காரியங்களை அவர் வெளிப்படுத்தின தீர்க்கதரிசன சத்தியத்தின்படியே நிறைவேறி கொண்டே வருகிறது. கடைசியில் நாம் இருக்கிறோம். எந்த நொடி பொழுதும் என்கிற ஒரு காரியத்தில் நாம் இருக்கிறோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா அவர் சொல்கிற காரியம், பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பினவருடைய கிரியைகளை செய்ய வேண்டும், ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது. இயேசு கிறிஸ்து வருகைக்கு வந்த பின்னாடி, ரகசிய வருகைக்கு பின்பாக சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பு பார்த்தீங்கன்னா அந்தி கிறிஸ்துவுடைய அதிகாரம் நடப்பிக்கும்படியாக அதிகாரம் கொடுக்கப்படும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா நம்மளால் ஜபங்கள் செய்ய முடியாது, வேதம் வாசிக்க முடியாது. அதாவது ரகசிய வருகைக்கு பின்பாக, சபை எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்பாக, அந்திக்கிறிஸ்துக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்ட பின்புதான் இந்த வார்த்தைகள், இந்த காரியங்கள். அப்பொழுது வேதம் வாசிக்க முடியாது, ஜபம் பண்ண முடியாது, வார்த்தைகள் எந்த காரியத்திலும் கிரியை செய்யாது. ஏனென்றால் ரகசிய வருகையாக இயேசு கிறிஸ்து சபை கொண்டு போவதற்கும் ஆயத்தமாக அந்த நொடிப்பொழுதுக்கு முன்பாகவே ஆவியானவர் அவர் பரலோகம் சென்று விடுவார். அதற்கு அப்புறமாக எந்த சத்தியமான எந்த காரியமும் எல்லாமே அற்று போகப்படும். அவர்கள் நம்மளோடு இருந்த அந்த உறவுகள் எல்லாம் அறுப்பு அறுபட்டு போகும்போது என்னாகும் என்றால் இந்த அந்தி கிறிஸ்துவனுடைய அதிகாரம் தொடங்கும். அப்பொழுது எல்லாமே அவனுடைய ஆளுகைக்குள்ளாக தான் நடத்தப்படும். அதனால் இந்த கடைசி காலங்களை குறித்து அவர் எச்சரிக்கை செய்வது, கடைசி காலங்கள் இந்த நொடி பொழுதிலும் அந்த இரண்டு கள்ளர்களில் ஒருவன் அந்த கடைசி நொடி பொழுதிலும் அவன் தன்னை முழுமையாக கிறிஸ்துக்குள்ளாக நான் பாவி என்று அவன் அறிக்கையிட்டான். அந்த நொடி பொழுது கடைசி நொடியில் அவன் ரட்சிக்கப்பட்டான். அதே போல் இந்த கடைசி காலங்களை குறித்து இப்பொழுதும் மீண்டுமாக ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது என்றால் இது கடைசி கால எச்சரிக்கை. சரி, இந்த காரியத்தை குறித்து ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க என் தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமேன்.